ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. போலீஸ் மா அதிபரை நாடாளுமன்றத்துக்கு அழைக்க கோரிக்கை. சம்பத் மனம்பேரியின் விளக்கமறியல் நீடிப்பு. விதிமுறைகளை மீறி அல் குர்ஆன் இறக்குமதி. இந்தியாவுக்கு மீளேற்றுமதி செய்ய நடவடிக்கை. மூன்றாவது தடவை ஜனாதிபதியாவதை அமெரிக்க சட்டம் தடை செய்கிறது. ட்ரம்ப் கவலை. ICC மகளிர் உலக கிண்ணம் 2025. இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகள் மோதல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணையை துரிதமாக நிறைவு செய்து அது தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். கடந்த வழக்கு தினத்தில் நீதிமன்றம் சார்ந்து இடம்பெற்ற சம்பவங்களால் நீதிமன்றத்திற்கு அவமதிப்பு ஏதும் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்தி அதற்கு பொறுப்பான நபர்கள் யார், அவர்கள் தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் அடுத்த வழக்கு திகதியன்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறும் நீதவான் இதன்போது பணிப்புரை விடுத்தார். இதனை அடுத்து இந்த வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு எதிர்க்கட்சி சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க போலீஸ் மா அதிபருடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்யுமாறு எதிர்க்கட்சி சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்ததாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக குறிப்பிட்டுள்ளார். கடந்த திங்கட்கிழமை இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். எவ்வாறாயினும் சபாநாயகர் தற்போது வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்டுள்ளதால் குறித்த கடிதம் சபாநாயகர் அலுவலகம் ஊடாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சம்பத் மனம்பேரி மற்றும் மின்சார சபை ஊழியர் மீதான வழக்கு இன்று வலஸ்முல்ல நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. காணொலி தொழில்நுட்பத்தின் ஊடாக இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து வலஸ்முல்ல நீதவான் இருவரையும் அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல் குர்ஆன்களை இந்தியாவுக்கு மீள் ஏற்றுமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுங்கத்தின் விதிமுறைகளை மீறிய இந்த அல் குர்ஆன்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல் குர்ஆன்களை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்த 22 முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடிதம் ஒன்றை அமைச்சர் சுனில் செனவியிடம் கையளித்திருந்தமை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், அவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல் குர்ஆன்களை மீள் ஏற்றுமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனில் உள்ள விடயங்களுக்கு அப்பால் அந்த பிரதிகளை நாட்டுக்குள் கொண்டு வந்த முறையில் தவறு இருந்தது. ஆகவே சரியான முறையில் அல் குர்ஆன்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்படவில்லை. சுங்கத்தின் விதிமுறைகளை மீறியே இந்த அல் குர்ஆன்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் அந்த அல் குர்ஆன்களை இறக்குமதி செய்தவர்களை மீள் ஏற்றுமதி செய்வதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். இவை இந்தியாவுக்கு மீள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளதாக சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனம் அறிவித்துள்ளது. மூன்றாவது முறையாக நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆவதை அமெரிக்க சட்டம் தடை செய்வது மிகவும் மோசமானது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை அமெரிக்க ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் அதை மிகவும் விரும்புவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தின் 22வது திருத்தத்தின்படி யாரும் மூன்றாவது முறையாக ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட முடியாது என்று தெளிவாக கூறுகிறது. அதாவது ஒருவரை இரு தடவைக்கு மேல் ஜனாதிபதியாக தேர்வு செய்ய முடியாது. அமெரிக்காவின் சட்டம் மூன்றாவது முறையாக ஒருவர் ஜனாதிபதியாக போட்டியிடுவதை தடை செய்கிறது. இது மிகவும் மோசமானது. இதுவரை நான் பெற்ற வாக்கு சதவீதத்தில் இப்போது அதிக வாக்கு சதவீதம் பெற்றிருக்கின்றேன் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை கடந்த வாரம் ட்ரம்பின் முன்னாள் ஆலோசகர் ஸ்டீவ் பான்சன் பேட்டி ஒன்றில் ட்ரம்பை மூன்றாவது முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்க செய்யும் திட்டம் உள்ளது என்றும் கூறியிருந்தார். அதே சமயம் சபாநாயகர் மைக் ஜான்சன் அரசியலமைப்பை திருத்த தனக்கு எந்த வழியும் தெரியவில்லை, அதை திருத்தம் செய்ய எப்படியும் 10 ஆண்டுகள் ஆகும் என்றும் தெரிவித்துள்ளார். நடப்பு ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்று இன்று இடம்பெற்றது. அதன்படி இன்று கவுஹாந்தியில் நடைபெற்ற முதல் அரையிறுதியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுள்ளது. இதன்போது தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 125 ஓட்டங்களை பெற்றுள்ளது. லீக் போட்டியில் நிறைவில் இங்கிலாந்து இரண்டாவது இடத்தையும் தென்னாப்பிரிக்கா மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. முதல் அரையிறுதி இடம்பெறும் கவுஹாந்தியில் முன்னதாக இரு அணிகளும் மோதிய லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி 10 விக்கெட்டுகளால் அபார வெற்றியீட்டிருந்தது. இந்நிலையில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து மகளிர் அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி துடுப்பாட்டத்தில் ஈடுபட்ட தென்னாப்பிரிக்க அணி 7 விக்கெட் இழப்புக்கு 319 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து மகளிர் அணி 42.3 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 194 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதேவேளை இரண்டாவது அரையிறுதியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகள் நவி மும்பையில் நாளை மோதுகின்றன. இறுதிப் போட்டி ஞாயிற்றுக்கிழமை நவி மும்பையில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளுக்கு மேலதிக நாட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.